கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான திருப்புமுனையான எபிசோடு வந்திருக்கு. செம ட்விஸ்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இனிமேல் என்னை கேட்காம நீங்கள் யாரும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. என்ன ஆள் ஆளுக்கு என்னை வந்து கோவப்படுத்த பார்த்துக்கிறீங்களா, இனிமேல் நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க என் பொண்ணுங்க எல்லாரும் என் பேச்சை மீறி நடந்தால் எனக்கு வந்து பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. இந்த பக்கம் ராஜா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன சகல கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் பாட்டி வந்து கோயிலுக்கு போய் வந்து நகையெல்லாம் வந்து எடுத்து கொடுக்கணும்ல கும்பாபிஷேகத்துக்கு, அதுக்காக தான் நான் கிளம்பி போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, எதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே வந்து சின்னத்தை வந்து நம்ம மேலே வந்து பழிய போடுறதுக்கு எப்படா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு விடுறதுக்காக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் வந்து குறைச்சி எடை போட்டுட்டோம்னா நம்ம சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மயில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா எனக்கும் நல்லாவே புரியுது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்து பார்த்து வந்து மாட்டி விடுறதுக்கு வந்து ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் சந்திரகலா. அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ வந்து போய் ஆகணுமா அப்படிங்கிறப்ப வேறு வழியே கிடையாது, நான் தானே பேரன். அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் போய் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து நகையெல்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சொன்னோன்னே, சரிப்பா ஊருக்கு கிளம்புற, என் அத்தைக்கு தெரியாமல் வந்து ஏதாவது சொல்லிட்டு கிளம்புறியா அப்படின்னு சொல்கிறப்ப, முடிஞ்ச அளவு சொல்லாமல் போகலான்னு பார்க்குறேன். அப்படி ஒரு வேளை அவங்க கேட்டால் ஏதாவது கோவிலுக்கு போகிறோம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து ஊருக்கு கிளம்பலான்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சந்திரா வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுக்கா, உனக்கு ஏற்கனவே கொடுத்ததே போகிறோம். அன்றைக்கி வந்து நான் வந்து சென்னைக்கு போயிட்டு அவமானப்பட்டது போகிறாதா, மேற்கொண்டு வந்து என்னை வந்து இப்படி பேசுகிறியா? இங்கே பாரு, இப்போ நான் உனக்கு வந்து கையும் களவுமா நான் வந்து ராஜா தான் வந்து ராஜசேதுபதி பேரனுங்கிறத நான் உனக்கு நிரூபித்து காட்டுறேன். இன்றைக்கி இந்த ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏற்கனவே வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து கிளம்பி ரெடியாக தான் இருக்காப்புல உன் மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, எங்கே போகிறாப்புல அப்படின்னோடனே, வேறு எங்கே அவங்க பாட்டியை பார்க்குறதுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, அதுக்காக நம்ம போய் பார்ப்போம், அவரையும் கையோட ஊருக்கு அவன் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி போய் கேட்டுப்பார், அவர் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி தான் சமாளிக்க பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக வந்து கிளம்பி ராஜா கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. உடனே தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே கிளம்பி போயிட்டுருக்கீங்க அப்படின்னு வந்து, மாப்பிள்ளை எனக்கு ஒரு முக்கியமான வேலையாக அந்த பாட்டி இருக்கால்ல அவ ஊருக்கு வந்து நான் கிளம்பி போக போகிறேன், நீங்களும் என் கூட கையோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் சந்திரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க சிரிக்கிறத பார்த்து முகத்தை பார்த்தோன்னே இவங்க தான் வந்து நம்மளை வந்து இப்படி வந்து சிக்க வைக்கிறாங்க சூழ்ச்சி செஞ்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு கார்த்திக் வந்து சரி கிளம்பி போகலாம் அத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வெளியில் போயிட்டு இருந்தீங்க, எங்கே போனீங்க அப்படின்னு. இல்லைன்னு நான் ஒரு முக்கியமான வேலைக்காக வந்து வெளியூர் போகலான்ட்டு இருந்தேன் சாமிக்கு கும்பிட்றதுக்கு அப்படின்னப்ப, சரி சரி வாங்க இருக்கட்டும் மாப்பிள்ள, இன்னொரு நாள் போய்க்கலாம், இப்போதைக்கு வந்து எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றி கிளம்பி ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த தகவலை வந்து மயில் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பரமேஸ்வரி பாட்டிக்கு வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி வந்து கார்த்திக் கூட வந்து இந்த ரெண்டு பேரும் வராங்க, எனக்கு என்னமோ வந்து இன்றைக்கி வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறது ரொம்ப கவலையாக இருக்குது, நீங்கள் தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடத்துங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது எபிசோடு.